வணக்கம் and welcome to Cinema Mathix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Diwagar எலிமினேஷனுக்கு அப்புறம் ஃபன்னாக அவர் வச்சு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிக்கிறாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Sabari வந்து பார்த்தீங்கன்னா ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அழுதுருப்பார். ஸோ பர்ஸ்ட் அவுட் ஆயிருப்பார். ஏன்னா விஜய் சேதுபதி சார் வந்து அழுது தான் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு டிப்ஸ் வந்து கொடுத்துருப்பார். ஏன்னா ரொம்ப அடக்கி வைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த விஷயத்தை வந்து அவர் உள்வாங்கிக்கிட்டு ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எல்லார் முன்னாலேயும் அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், இதை பண்ணதில்லை, நான் வந்து உண்மையிலே வேணும்ட்டே பண்ணல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டார். ஸோ இந்த விஷயத்த வாட்டர்மெலன் ஸ்டார் எவிக்ஷன் ஆகி வெளியே போய் பார்த்தார் அப்படின்னா, என் தம்பி Sabari நான் எலிமினேட் ஆகிட்டேன்னு கதறி கதறி அழுறாயா அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு எஃப்ஜே கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்வதியை கூப்பிட்டு Sabari வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வதி இந்த மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியே போய் பார்த்தாரு அப்படின்னா என் தம்பி Sabari எனக்காக எவ்வளோ அழுறான் பாருங்க நான் எவிக்ட் ஆனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லுவார்ல அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா, ஆமாம் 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 இருக்கும் இருக்கும், நான் இப்போ போயிட்டு what you mean அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா என் மேலே பாசமாக இருந்தது Sabari தான், ஸோ அவன் தான் எனக்காக அழுறான் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா what you mean அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு ரியாக்ட் விட்றாங்க. அதுக்கப்புறம் திவ்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே வந்து சொல்லலை, என்னை வந்து என்ன சொல்கிறது, என்னை வந்து ஒரு ஹார்ட் கூட அவர் வந்து காமிக்காமல் போயிட்டார் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எவிக்ட் ஆக போகிறது யார் அப்படின்ற மாதிரி கனியா திவாகரான்னு கேட்டப்ப திவ்யா வந்து பார்த்திங்கன்னா Diwagar அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அவர் எனக்கு வந்து ஒரு ஹார்ட் கூட காமிக்காமல் அவர் வந்து வெளியே போயிட்டார் அப்படின்ற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவர் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமும் அவரை வச்சு ஒரு சில ஃபன்னான விஷயங்கள் வந்து வீட்டுக்குள்ளே நடக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு சாம்பிளாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.